பார்த்தீங்கன்னா பழைய டிவி கொடுத்தா புது டிவி வாங்கிக்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இந்த உடஞ்ச டிவி எல்லாம் உடச்சி காமிக்க மாட்டேன், அதெல்லாம் நம்மளுக்கு கடவுள் மாதிரி.
ஓகே.
உடஞ்ச டிவி, ஓடாத டிவி, எப்பேற்பட்ட டிவி கொண்டு வாங்க kg Enterprises க்கு, புது டிவி வாங்கிட்டு போங்க சந்தோஷமா.
ஸோ இந்த ஆடி ஆஃபரில் எல்லா மக்களுமே டிவி போய் சேரணும்.
எல்லா மக்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், கொண்டாடணும். எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம LED TV, Android TV, smart 3D TV இருக்கணும். அது இல்லாமல் kg Enterprises இன்னொரு aadi offer மக்கள் கோசம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் வாங்குற ஒவ்வொரு டிவிக்கும் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு கூப்பன் தரப்படும். ஆடி 30ஆம் தேதி இந்த குலுக்கல் போடுவோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து உங்களுக்கு 55 inch smart Android frameless model இலவசமாக தரப்படும்.
வணக்கம் மக்களே, திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா எல்இடி டிவினால பார்த்தீங்கன்னா kg Enterprises தாங்க. ஆடி வேறு வந்துருச்சு, ஆடினால ஆஃபர் தான். அதுவும் நம்ம kg Enterprises ல எப்பவுமே ஆஃபர் அடிச்சு நொறுக்குவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிவி இருக்குது, ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிட்டு aadi offer என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம எல்இடி டிவி பார்த்தீங்கன்னா kg Enterprises ல தரமாக இருக்கும். இதில் எங்கேருந்து ப்ரோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க?
இதெல்லாம் வேணாம், நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஓகே
மக்களுக்கும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்மளுக்கும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஓகே,
டைரெக்டாக வந்து ஆடி ஆஃபருக்கே போயிடலாம் வாங்க.
டேரக்ட் aadi offer பார்த்தலாமா?
ஆமாம், டைரெக்டாக பார்த்துக்கலாம்.
வாங்க டேரக்ட் aadi offer பார்த்தலாங்க.
32 inches Android frameless model. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 GB RAM, 16 GB storage, Android version 11 இல்லை 12 வரும். இப்போ பார்த்தீங்கன்னா kg Enterprises தான் வின்ப்ரோஸ் பிராண்டில் 32 இன்ச்லேருந்து 65 75 இன்ச் வரைக்கும் எல்லா டிவி வந்து 3D சப்போர்ட்டோட வருது. எல்லாத்துலேயும் உங்களுக்கு 3D support பண்ணும். இதுக்கு ஆஃபரில், ஆடி ஆஃபரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 5.1 home theatre, stabiliser, wall mounted, 3D glass. இந்த ஃபுல் காம்போ செட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடி ஆஃபரில் உங்களுக்கு 9,999 ரூபா. 32 inch Android frameless model, 5.1 home theatre, stabiliser, wall mounted. அதே மாதிரி உங்களுக்கு வந்துங்கன்னா 43 இன்ச்சஸ் ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்டு. முக்கியமாக சொல்லிக்கிற மக்களே, இது பியூர் ஐபிஎஸ் பேனல். இந்த டெல்லி செட்டு, லோக்கல் செட்டு, இந்த கம்மி விலையில விற்கிறது இந்த மாடலே நம்மள்ட்ட இருக்கிறது. 100% பியூர் 3D சப்போர்ட்டோட உங்களுக்கு எல்லா ஆஃபரும் வரும். இதுக்கு ஆஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு sound bar, sub woofer, stabiliser, wall mounted, 3D glass. இது முழுக்க முழுக்க இந்த ஆஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 15,999 ரூபா. 43 இன்ச் ஆண்ட்ராய்டு ஃப்ரேம்லெஸ். இதோட அக்யூரேசி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பியூர் 3D support. அது இல்லாமல் இது வந்து காமா 4.0 வருஷனில் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். இதோட கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இன்ச்சுமே வந்து பக்கா கிளாரிட்டி, ஒவ்வொரு பிக்சல்ஸ் வந்து உங்களுக்கு பக்கா கிளாரிட்டியாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 43 இன்ச்சில் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு ஃப்ரேம்லெஸ் மாடல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் 4K voice ரிமோட்டோட வரும். இதுக்கு காம்போ ஆஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா air cooler, stabiliser, wall mounted. இது kg Enterprises ல காம்போ ஆஃபர்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 19,999 ரூபா. ஒவ்வொரு டிவிக்கும் ஒவ்வொரு காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி 50 inch frameless Android, original 4K voice ரிமோட்டோட வரும். இது ஆஃபர் வேலை பார்த்துக்கிட்டிங்கன்னா வெப்ஓஎஸ் மாடல் வரும். எல்ஜியோட பேனல், எல்ஜியோட ஓஎஸ், எல்ஜியோட மதர் போர்டு.
Optical output, Dolby Vision, Dolby சரௌண்டோட வரும். எல்ஜி ரிமோட்டோட வரும் உங்களுக்கு. வாய்ஸ் ரிமோட்டு, மேஜிக் ரிமோட்டோட வரும். இதுக்கு காம்போ ஆஃபர் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பம்பர் ஆஃபர்ல KG enterprise sound bar, subwoofer, stabiliser, wall mounted, அடிஷ்னலாக பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவர் ஃபேனு. இது காம்போ ஆஃபர்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 25,999 ரூபா. 55 inch smart Android frameless model, webOS model, original 4K voice ரிமோட்டோட வரும். இது காம்போ ஆஃபர் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு sound bar, subwoofer, stabiliser, wall mounted, ஒரு ஏர் கூலர். இந்த காம்போ ஆஃபர் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 34,999 ரூபா. எல்லா டிவிக்குமே வந்து 3D class தரப்படும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வின்ப்ரோஸ்ல வந்து 32 இன்ச்லேருந்து 65, 75 இன்ச் வரைக்கும் எல்லா டிவிலையும் வந்து 3D 100% support ஆகும். நீங்கள் வீட்டில் டெலிவரி பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு 3D effect வந்தால் மட்டும் எங்களுக்கு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். அது இல்லாமல் kg enterprises இன்னொரு aadi offer மக்கள் கோசம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் வாங்குற ஒவ்வொரு டிவிக்கும் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு கூப்பன் தரப்படும். இந்த கூப்பன் என்னன்னா ஆடி 30ஆம் தேதி இந்த குலுக்கல் போடுவோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து உங்களுக்கு 55 inch smart Android frameless model இலவசமாக தரப்படும். 100 கூப்பன்ல ஃபர்ஸ்ட் வர கூப்பனுக்கு வந்து 55 inch frameless Android webOS model. Second prize பார்த்துக்கிட்டீங்கன்னா 50 இன்ச்சு வெப்ஓஎஸ் மாடல். மூணாவது பிரைஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சவுண்ட் பார், சப்வூஃபர். நம்மள்ட்ட வாங்குற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து பிரைஸே இல்லைன்னா கூட கவலைப்படாம எல்லாருக்கும் வந்து இந்த ப்ளூடூத் நெக் பேண்டு கண்டிப்பாக ஃப்ரீ வருது. kg enterprises வாங்குற எல்லாருக்கும் டிவி பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் பரிசு 55 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்டு மாடலு, ரெண்டாவது பரிசு 50 inch frameless Android model webOS model, மூணாவது பரிசா சவுண்ட் பாரு, சப்வூஃபரு. ப்ரைஸே விழுகலை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். வாங்குற ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் ஒவ்வொரு ப்ளூடூத் ஹெட்செட் கண்டிப்பாக இலவசமாக தரப்படும். ஃபர்ஸ்ட் 100 கஸ்டமருக்கு மட்டும்தான். டிவி வாங்கின எங்கள்கிட்ட ஒரு வருஷம் கேரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. ஒரு வருஷத்துல டிவி எந்த பிரச்சனை வந்தாலும் மாற்றி தரப்படும். அடுத்த 2 வருஷம் சர்வீஸ் செய்ய தரப்படும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து ஆர்டர் பண்ணாலுமே உங்கள் வீட்டில் வந்து டெலிவரி பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து டெமோ காமிச்சிட்டு பில்லு கையில் கொடுத்துட்டு, ஆன்லைன் பில் கிடையாது மக்களே, ஆன்லைன் பில் என்னைக்கு வாங்காதீங்க. ஆன்லைன் பில் போட்டோன்னா இரேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஸ் இருக்குது. அதெல்லாம் கையில் பில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் வாங்கிக்குவோம். கண்டிப்பாக வந்து நாங்கள் சொன்ன ஆஃபரில் தான் டிவி தருவோம். திருப்பூர், கோயம்புத்தூர் தவிர வெளியில் வாங்குற மக்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் எவ்வளோ ஆகும்னு சொல்லுவோம். நீங்கள் ஓகேனா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜுக்கு வீட்டில் வந்து டெலிவரி பண்ணி ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டு பில்லு கையில் கொடுத்துட்டு தான் நாங்கள் அமௌண்ட் கையில் வாங்குவோம். அது இல்லாமல் kg enterprises இன்னொரு பம்பர் ஆஃபர் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் பழைய டிவி, உடஞ்ச டிவி, ஓடாத டிவி என்ன இருந்தாலுமே kg enterprises கொண்டு வாங்க. அந்த டிவி அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஆடி ஆஃபரில் விலையில மைனஸ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டுக்கே நீங்கள் டிவி வாங்கிட்டு போயிடலாம். அவங்களுக்கும் வந்து கூப்பன் தரப்படும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் எல்லாருமே பொருள் வாங்கணும், kg enterprises வாங்கணும், தரமான பொருள் வாங்கணும், நல்ல பொருளை வாங்கி இந்த ஆடியை கொண்டாடுவோம்.
ப்ரோ, நீங்கள் பேச எனக்கு மூச்சு வாங்குது, படபடப்புன்னு அடிச்சு விட்டீங்க. ஆடி அப்புறம் தாக்கி இருக்கும் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழைய டிவி கொடுத்தா புது டிவி வாங்கிக்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இந்த உடஞ்ச டிவி எல்லாம் உடச்சி காமிக்க மாட்டேன். அதெல்லாம் நம்மளுக்கு கடவுள் மாதிரி.
ஓகே.
உடஞ்ச டிவி, ஓடாத டிவி, எப்பேற்பட்ட டிவி கொண்டு வாங்க கேஜி என்டர்பிரைஸ்க்கு. புது டிவி வாங்கிட்டு போங்க சந்தோஷமா.
ஸோ இந்த ஆடி ஆஃபரில் எல்லா மக்களுமே டிவி போய் சேரணும்.
எல்லா மக்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், கொண்டாடணும். எல்லா வீட்லேயும் வந்து நம்ம LED TV, Android TV, smart 3D TV இருக்கணும்.
சூப்பர் மக்களே, பார்த்தீங்கன்னா கேஜி என்டர்பிரைஸ்ல இந்த ஆடி ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே ஆஃபர்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் பழைய டிவி வச்சிருந்தாலும் புது டிவி வச்சிருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் சரிங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் கான் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் குழுக்கள் ஆஃபரும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்னு அடிச்சு நொறுக்கியிருக்காரு. ஸோ kg enterprises ல உங்களுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா டீமே காத்துருக்குது. தாராளமாக டிஸ்பிளே நம்பர் கான் பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி 3 நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.